Hi friends, welcome back to our Manidharma's YouTube channel. நாம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மணிதர்மாவில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இப்போ வந்து இந்த ஸ்கொயர் ஷேப்பில் Grow bag வந்து லான்ச் பண்ணுறோங்க. நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தது தான், இந்த ஸ்கொயர் ஷேப்பில் வருமா வருமானு. பாட்டு கூட என்கிட்ட நிறைய கேட்பாங்க. எல்லாமே நீங்கள் ஒரே மாதிரியே வச்சுருக்கீங்களே, ஸ்கொயர் ஷேப்பில் இருந்தால் எனக்கு வந்து இடம் வந்து ஸ்பேஸ் வந்து எனக்கு நிறைய யூஸ் ஆகும், நிறைய பொருள் வைக்க முடிகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இது. நிறைய வந்து பார்த்திங்கன்னா என்கொயரிஸ் இருந்ததால் இந்த ஸ்கொயர் அந்த க்யூபிக்காக இருக்கும், மேலே கவராக இருந்தால் க்யூபிக் ஷேப் வரும். நம்ம Grow bag ஓப்பனில் இருக்கிறதால நான் ஸ்கொயர்னு சொல்கிறேன். ஸ்கொயர் ஷேப்லேயே நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம் இந்த க்ரோ பேக்கு. எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இதை பார்க்கும்பொழுது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து நம்ம பாட் மிக்ஸ் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும், நமக்கு இடம் பெருசாக இருக்க மாதிரி இருக்குது. நமக்கு ரவுண்டில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் நம்ம அதில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இடம் நமக்கு நிறைய கவர் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம சிங்கிள் ஸ்டாண்ட்ஸ் எல்லாமும் கொடுத்துட்ருக்கோம் இல்லையா கஸ்டமர்ஸ்க்கு, அதில் வைக்கிறதுக்கு இண்டிவிஜுவலாக ஒரு பாட்டு கரெக்டாக ஆப்டான சைஸில் இருக்குது. நிறைய இடத்த நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட எப்பயுமே ரவுண்டு இல்லைன்னா ரெக்டாங்கிளில் தான் Grow bag இருக்கும். இது வந்து ஸ்கொயரில் ஃபஸ்ட் டைம் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இதனோட சைஸு, இதனோட மற்ற டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதனோட ப்ரைஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வழக்கம் போல் நம்ம ஸ்க்ரீனில் வந்து நம்பர் ஸ்க்ரோல் ஆகும், கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிறதால நம்மக்கிட்ட லிமிட்டட் ஸ்டாக் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஆர்டர் கேட்க கேட்க தான் வந்து நம்ம வந்து நிறைய கொண்டு வர முடியும். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற இந்த புது டைப் ஆஃப் இந்த ஸ்கொயர் ஷேப் க்ரோ பேக்ஸை தேவைப்பட்டால் நீங்களும் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் வந்து தயவுசெய்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த விஷயங்கள் கேட்டவங்க மறந்துருப்பீங்க. ஸோ எனக்கு கிடைக்கும்பொழுது நான் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ நம்ம சேனலை சப்போ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.